اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن أنس بن مالك رضي الله تعالى عنه أن رجلا دخل المسجد يوم الجمعة من باب كان نحو دار القضاء، فرسول الله صلى الله عليه وسلم قائما يخطب، فاستقبل رسول الله رسول الله صلى الله عليه وسلم قائما، ثم قال: يا رسول الله، هلكت الأموال وانقطعت السبل، فادعوا الله يغيث يغيثها يغيثنا إلى آخره أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, மழை வேண்டி பிரார்த்தித்தல். நம்ம நேற்று பார்த்துருந்தோம் பாடத்துல மழை தொழுகை எப்படியெல்லாம் தொழுகலாம் அப்படின்ட்டு. அதுல மூன்று விதத்துல மழைக்காக வேண்டி மூன்று விதத்துடைய விஷயங்களை, அதில் முதல் விஷயத்தை சொல்லி காட்டுகின்றார்கள் இந்த பாடத்துல. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூறிய கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை உரை நிகழ்த்தி கொண்டிருந்த பொழுது, ஜும்ஆவுடைய உரை நிகழ்த்தி கொண்டிருந்த பொழுது, ஒரு மனிதர் தாருல் கலா என்ற திசையில் இருக்கும் வாசல் வழியாக பள்ளிவாசலுக்குள் வந்தார். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றவாறு உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். வந்த மனிதர் நின்று கொண்டே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, பஞ்சத்தால் கால்நடைகள் செல்வங்கள் எல்லாம் அழிந்து விட்டன, பாதைகள் துண்டிக்கப்பட்டு விட்டன, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள், அவன் நமக்கு மழை பொழிவிப்பான் என்று கூறினார். வந்த மனிதர் உடனே வந்து என்ன கேட்டார்? ரசூலுல்லாஹ் இல்ல, யார் சொல்றா, ரொம்ப பாதையெல்லாம் எங்களுக்கு இல்லாம போச்சு, கால்நடைகள்லாம் செத்து மடியுது, இந்த வெயிலுடைய தாக்கத்தினால் தாங்க முடியாம அதனால துஆ செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் வந்த வழி தாருல் கலா என்று சொல்லக்கூடிய அந்த பாதை வழியாக வந்தார். இந்த தாருல் கலான்னு சொல்லக்கூடியதுல இடத்துக்கு பேரு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வீடு இருந்த இடம். இந்த அவங்க இருந்த இடம் பிற்காலத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இறந்ததற்கு பின்னால் அவர்களுடைய கடனை அடைப்பதற்காக வேண்டி அவர்களுடைய வீட்டை விற்றார்கள், தீர்ப்பதற்காக வேண்டி. அதனால வந்து அந்த இடத்திற்கு பேரு எப்படி ஆகிடுச்சு, தாருல் கலா என்று பெயராக பின்னால் சூட்டப்பட்டது. அதனால்தான் தாருல் கலான்னா கடனை நிறைவேற்றுதல் எனக்கூடிய உன்னுடைய பொருள் பெயர். அப்ப கேட்ட உடனே உடனே அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை உயர்த்தி உடனே கேட்டாங்க, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா அப்படின்னு என்பதாக துஆ செஞ்சாங்க மூன்று முறையில். இறைவா எங்களுக்கு மழையை பொழியச் செய்வாயாக, இறைவா எங்களுக்கு மழையை பொழியச் செய்வாயாக, இறைவா எங்களுக்கு மழையை பொழியச் செய்வாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அப்ப அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக சத்தியமாக அப்போது நாங்கள் வானத்தில் எந்த ஒரு நட்சத்திரத்தையோ மழையுடைய ஒரு அறிகுறியோ எந்த ஒன்றையும் பார்க்கல. மழைக்கு வர்றதுக்கு என்ன ஆகும், அந்த கருமேகங்கள் வரும், ஒரு இருட்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த எந்த ஒன்றையுமே நாங்க பார்க்கல. மதீனாவினுடைய அந்த கண்ணு கட்டிய தூரம் கடைசி வரையும் பார்க்கும் பொழுது, அடிவாரம் வரையும் பார்க்கும்பொழுது நல்ல வெளிச்சம் தெரிஞ்சு, தூரத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாம் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு, அந்த அளவிற்கு வெயிலுடைய வெளிச்சத்துடைய சூழ்நிலைகள் இருந்துச்சு. இப்படி இருந்தது. துஆ செய்ததற்கு பின்னால் ஒரு அப்போது ஒரு மலைக்கு பின்னால் இருந்து பார்த்தோம்னா, மதீனாவுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மலைக்கு பின்னால் இருந்து மேக கூட்டங்கள் வட்டமிட்டது கொண்டு ஒண்ணு வந்துச்சு. அது நாங்க எங்க கண்கூடாக பார்த்தோம். வட்டமிட்டவர்கள் ஒரு மேகம் தோன்றியது. அந்த மேகம் தோன்றிய மேகம் வந்து நடுவானில் மையம் கொண்டு பரவியது.
அதுக்கு பின்னாடி பார்த்தா மழை பொழிய செஞ்சது. எந்த அளவுக்கு மழை பெஞ்சு அப்படின்னா, சூரியனை நாங்கள் ஒரு வாரமாக பார்க்கவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியனை நாங்கள் பார்க்கல, சூரியன் வரும் போகும் அந்த அளவிற்கு எப்பொழுதுமே இருட்டான ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கோம். மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு விடாம. அடுத்த வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. அப்ப உடனே வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போல உயர் ஜும்மாவுடைய உரை நிகழ்த்தி கொண்டிருந்தாங்க நின்றுட்டு. அப்ப வேறொரு சஹாபி வந்தாரு, வேறொரு மனிதர் வந்தாரு, அதே வாசல் வழியாக வந்தார். உடனே அவரும் சொன்னாரு, அதே போல வார்த்தையை சொன்னாரு, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய மழையினுடைய தாக்கத்தினால் எங்களுடைய கால்நடை எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு, அதனால வாழ்வதற்கு முடியாம அந்த அளவுக்கு இதாகிட்டு இருக்கு. அதே சமயத்துல வரக்கூடிய பாதைகள் எல்லாம் நீர்கள் சூழப்பட்டு பாதைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விட்டது. அதனால கொஞ்சம் மழைகளை திருப்பி விடுறதுக்கு துஆ செய்யுங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது துஆ செய்தார்கள், இறைவா, எங்களை சுற்றி புறங்கள் மீறி மழையை பொழியச் செய்வாயாக, எங்களுக்கு பாதகமாக இதை நீ ஆக்கி விடாதே. இறைவா, சிறு குன்றுகள், அகன்ற மலைகள், ஓடைகள், விளை நிலங்கள் ஆகியவற்றின் மீது இம்மழையை பொழியச் செய்வாயாக என்று பிரார்த்தனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கையேந்தி அப்ப துஆ செய்ய ஆரம்பிச்சாங்க. உடனே மதீனாவில் மழை நின்றது. அப்ப நாங்க அந்த ஜும்மாவை முடிச்சுட்டு வெளியே வரையில போறப்ப எப்படி இருந்துச்சு? இருட்டா இருந்துச்சு. வெளியே வந்த நிமிஷத்துல பாத்தீங்கன்னா சூரியன் சுட்டெரிக்கும் சூரியன் எங்களை தொட்டது. வெயிலுடைய தாக்கம் ஒண்ணு இருந்துச்சு, மேகம் மூட்டங்கள் நல்லா மறைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நாங்கள் உணர்ந்தோம் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்பாஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இருக்குது. இதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய தொழுகையில் மிம்பரில் இருந்து துஆ செய்திருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த முதல் ஹதீஸ் உணர்த்துகின்றது. வல்லவன் நம்முடைய தேவைகளுக்கு அல்லாஹ் தஆலா மழையை தருவாராக. நம்மளுக்கு எந்த ஒரு இடையூறுகளும் இடுக்கண்களும் துன்பங்களும் துயரங்களும் தராத மழை அல்லாஹ் தஆலா தருவானாக. இந்த மழைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா எங்கெல்லாம் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, எங்கெல்லாம் மேடு பள்ளங்களாக இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் இருக்கின்றதோ, தண்ணீருக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மழைகளை பொழிய செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.